ஏசாயா 43வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது தம்மை எப்படி அறிமுகப்படுத்தி சொல்லுகிறார் என்றால், அதனுடைய 15 முதல் நீங்கள் பார்த்தால் தெரியும். நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையை உண்டாக்கி, சமுத்திரத்திலே வழியை உண்டாக்கி. வனாந்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தம்மை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், சமுத்திரத்திலே வழியை உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறதாவது. ஆமென். சமுத்திரத்திலே யாருக்கு வழியை உண்டாக்கினார்? இப்போ யார்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கிறா? அவங்கள்ட்ட தான் சொல்லிட்டு இருக்கிறா. சூழ்நிலைகள் பெரிதாகும் போது நம்ம மறக்கிறோம். கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை மறக்கிறோம். கர்த்தர் நம்மை கொண்டு வந்த அவருடைய கிருபைகளை மறக்கிறோம். நம் கண்கள் கண்ட பெரிய அற்புதங்களை மறக்கிறோம். பெரிய அடையாளங்களை மறக்கிறோம். பெரிய அதிசயங்களை எல்லாம் மறக்கிறோம். சமுத்திரத்திலே வழி, ஒருவேளை இந்த சத்தம் இவர்களுடைய முற்பிதாக்களுக்கு கர்த்தர் செய்ததை சொல்லி இருக்கலாம். அந்த வழியில வந்தவர்கள் தான். இந்த நாளிலே கர்த்தர் பேசுகிற வார்த்தையை சொல்லி ஆராதிக்க போறோம். என்ன அப்படின்னா, சமுத்திரத்திலே வழியை உண்டாக்கினவர் இந்த வனாந்திரத்திலும் வழியை உண்டு பண்ணுவார். வனாந்திரத்திலே வழியை உண்டாக்கினவர் யோர்தானிலும் வழியை உண்டு பண்ணுவார். யோர்தானிலே வழியை உண்டு பண்ணினவர் எரிகோவிலும் வழியை உண்டு பண்ணுவார். கர்த்தர் சொல்ல வருகிற செய்தி இதுதான். உன் சுதந்திரத்தை நீ அடையும் வரை உனக்கான பாதை திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.